Varahi தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் தங்கமே,
உனக்கு தேவையான பணம் உனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ என்று உன் உள் மனதில் ஒரு அச்சம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. கவலைப்படாதே, உனக்கு தேவையான பணம் நிச்சயம் கிடைக்கும். நீ நினைத்த காரியம் நல்லபடியாக நடக்கும். இது உன் அன்னையின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு. என் நாமம் உன்னை கரை சேர்த்துவிடும். எனது திருநாமத்தை ஆத்மார்த்தமாக ஒரு முறை கூறினால் கிடைக்கும் பலன் அளவுக்கு பரிகார பூஜை செய்வதால் பலன் கிடைப்பது இல்லை என்பது இங்கு பலருக்கும் தெரியாது. பரிகாரம் என்பது ஏதோ ஒரு தோஷ நிவர்த்திக்காக செய்யப்படுகிறது. நாம ஜெபமோ எல்லா தடைகளையும் நீக்குகிறது. இதை உணராதவர்கள் பணத்தையும் நேரத்தையும் பரிகாரத்திற்காக செலவிடுகிறார்கள். ஆனால் நீயோ அவ்வாறு செய்யாமல் எந்த இடத்தில் இருக்கிறாயோ அந்த இடத்தில் இருந்தபடியே என் நாமத்தை ஆத்மார்த்தமாக உச்சரித்து வா. உனக்குள் ஒரு மாற்றம் உண்டாகும். உனக்கும் மாற்றம் உண்டாகும். பரிகாரத்திற்கும் பக்திக்கும் உள்ள வேறுபாட்டை தெரிந்து கொள். ஒரு அதிகாரியை நீயாக தேடிப்போய் சந்திக்க முடியுமா என்றால் சந்திக்க முடியாது. சிபாரிசின் பேரில் சந்தித்தாலும் ஓரிரு வார்த்தைகளோடு உன்னுடைய சந்திப்பு முடிந்துவிடும். பெரும் மழை பெய்து உன் வீட்டருகே உள்ள கண்மாய் உடைகிறது என்றால் அந்த அதிகாரி உடனடியாக ஓடி வந்து உடைப்பை சரி செய்ய நடவடிக்கை எடுப்பதோடு உன்னோடும் பரிவோடு பேசுவார். உன் பாதுகாப்புக்கும் உத்தரவாதம் தருவார். உன் கண்கள் என்கிற கண்மாய் கரை உடைந்து கண்ணீர் வெள்ளமாய் பெருகும்போது நானும் உனக்கு வேண்டிய பிற இறை சக்திகளும் ஓடோடி வந்து உன்னை பாதுகாத்து கொள்வோம். உனது எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்துவிடும். உன் கண்கள் உடையும் அளவுக்கு கண்ணீர் வர வேண்டும் என்றால் அந்த அளவுக்கு பிரச்சனை தீவிரமாக இருக்க வேண்டும், அல்லது உனக்கு அதிக பக்தி இருக்க வேண்டும். பிரச்சனை இருந்தாலும் இல்லாமல் போனாலும் பக்தியை வளர்த்துக்கொள். எனது லீலைகளை மனதில் நினைத்து உயர்ந்த நான் தாழ்ந்த நிலையில் உள்ளவர்களுக்காக இறங்கி வந்த தியாகத்தை நினைத்துப்பார். அப்போது உன் உள்ளம் உருகும், பக்தி பெருகும். எனக்கு எத்தனையோ திருநாமங்கள் உள்ளன. எத்தனையோ தோற்றங்களில் நான் அவதரித்து சேவை சாதித்துள்ளேன். உனக்கு எந்த திருநாமத்தின் மீது அதிக ஈர்ப்பு ஏற்படுகிறதோ அந்த திருநாமத்தையும் அந்த வடிவத்தையும் மனதில் பதிய வைத்துக்கொள். அப்போது உன் உள்ளம் உருகும். உச்சரிக்கும் போதே உள்ளத்தை உருக்குகிற இறைநாமம் பூர்வ புண்ணியத்தின் விளைவாக ஒருவருக்கு வாய்க்கிறது. இந்த ஜென்மத்தில் உன் அன்னையான நான் என்கிற திருநாமம் உனக்கு வாய்த்திருக்கிறது. அதனால் இந்த பெயரை கேட்டதும் நீ உருகுகிறாய்.
உனது வழியில் என்னை நீ நினைத்துக்கொள். நேரம் கிடைக்கும்போது நாம ஜபம் செய். உண்மையாகவே எல்லா பாவத்திலிருந்தும் விடுதலையாகவும் நன்மைகளை அடையவும் மனதை தூய்மை செய்து கொள்ளவும் சடங்குகள் போன்ற பிற சாதன முறைகளின்றி என் அருளை பெறவும் நாம ஜபமே மிகப்பெரிய எளிய வழி. உன்னுடைய மனம் நிர்ணயிக்கும் வழியில் நீ நட. மற்றவருடைய மனம் நிர்ணயிக்கும் வழியில் அவர்கள் நடக்கட்டும். பிறரை பின்பற்றும் முயற்சியில் உன் மனதிற்கு எதிராக நீ செயல்படாதே என் குழந்தையே, அது உனக்கு நல்லதல்ல. உன் அன்னையான என்னுடைய அருளால் நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நான் எப்போதும் என் பக்தர்களின் நம்பிக்கையை என்றுமே பொய்யாக்க மாட்டேன்.